கர்த்தர் பெரிய அல்லேலூயா. ஏன்னா எந்த அளவுக்கு நீங்கள் நான் வேதத்தை வாசிக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு நீங்கள் நான் வேதத்தை நேசிக்கிறோமோ, அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில் வித்தியாசமான காரியங்களை கர்த்தர் என்ன செய்ய முடியும், செய்ய முடியும். அப்போ பாருங்க, இந்த நாளில் நீங்கள் நான் எப்படின்னு சொல்லி ஆராய்ந்து பார்க்க வேண்டிய நம்ம உண்டான கடமை. சரி, ஒரு கேள்வி, அந்த கேள்விக்கு சார் பரிசு கொடுப்பாங்க. பெரிய தட்டெல்லாம் வச்சுருக்காங்களா? இந்த வருஷத்தில் இது எத்தனாவது மாதம்? 11. இந்த 11 மாதத்தில் நான் இந்த வேதத்தில் மொத்தம் எத்தனை அதிகாரம் இருக்குது அதை காட்டிவிடும். 1000 அப்படியா? சரி, உங்களுக்கு தான் தெரியும், உங்கள்கிட்ட ஏரியா கேட்டால் 1189 அதிகாரம் இருக்குது. அப்போ பாருங்க, ஒரு நாளைக்கு கரெக்டாக 40 அதிகாரம் வாசித்தா எத்தனை நாளையில் முடிக்கலாம்? 40 அதிகாரம் கரெக்டாக வாசிட்டீங்கன்னா எத்தனை நாளையில் முடிக்கலாம்? அப்பா, கால்குலேட்டர் தான் வேணும் மொத்தது. சரி, 30 நாளையில் கண்டிப்பாக என்ன செஞ்சிடலாம், முடிச்சிடலாம். 30 நாள் முடிச்சிடலாமா? முடிச்சிடலாம். எத்தனை நாள் அப்படி முடிச்சிருக்கோம்? எத்தனைக்கா? 19 தடவை வாசிக்கலா இந்த வருஷமா? மொத்தத்தில் 19ஆ? சரி, இந்த வருஷத்தில் யாராவது 2 தடவை 3 தடவை வாசித்து முடிச்சவங்க இருப்பீங்களா? இருக்கீங்களா? ஏன் என்ன ஆச்சுங்க? வாசிக்க முடியல, வாசிக்க முடியல. ஏன் வாசிக்க முடியல? அதை நேசிக்க இன்னும் என்ன செய்யலை, ஆரம்பிக்கலை. அப்போ பாருங்க, வேற யார்கிட்டயாவது பேசணும்னாச்சுன்னா எவ்வளோ நேரம் பேசணும், எவ்வளோ நேரம் பேசணும்? சரி, நம்ம பிள்ளைகள் சென்னையில் இருக்காங்க, மதுரையில் இருக்காங்க, எங்கேயோ இருக்காங்கன்னு வைங்களேன். அந்த பிள்ளைகிட்ட பேசணும் எவ்வளோ நேரம் பேசுவோம்? நான் பார்த்துருக்கேன், பால்ராஜ் பேசணும்னாச்சுன்னா கூடி பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் கூட அவன் பிள்ளைகிட்ட என்ன செஞ்சிட மாட்டான். ஆனால் பால்ராஜ் மனைவி பேசுறாங்கன்னா அரை மணி நேரம் என்ன செய்ய மாட்டாங்க, போன வைக்க மாட்டாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னாச்சுன்னா பெத்த பிள்ளைகிட்ட பேசுறது அவங்களுக்கு எப்படி இருக்கும், அது நல்லா தான் இருக்கும். அதே போல் நம்ம தேவைப்பட்ட பேசுறதுக்கு நமக்கு ஏன் மனசு வர மாட்டேங்குது? ஏன் மனசு வர மாட்டேங்குதுங்க? அப்போ வேதத்தை என்ன செய்யலை, அவர் எழுதி கொடுத்த காரியத்தை அந்நிய காரியமாக என்ன செஞ்சுட்டாங்க, எண்ணிட்டாங்க. எண்ணின காரியத்தினால வேதத்தை வாசிக்க முடியலைங்க, வேதத்தை நேசிக்க முடியலைங்க. அப்போ வேதத்தை நேசிக்கல, அதன்படி எப்படி நடக்க முடியும்? வேதமே தெரியாது, எப்படி நடக்க முடியுங்க? கேள்வி கேட்டு பார்த்துக்கோங்க என்னைக்காவது. நான் பாருங்க, பெருமைக்கு சொல்லலை, ஆண்டவருடைய கிருபையினால 13 தடவைகள் இந்த வருஷத்தில் வாசித்துட்டு 14வது தடவை வாசித்து கொண்டிருக்கேன். அல்லேலூயா. எனக்கு தூக்கம்னாலே பிடிக்காது, தூக்கமே பிடிக்கவே பிடிக்காதுங்க. தூங்குறக்கூடிய நேரத்தில் என்ன செய்யலாம், கொஞ்ச நேரம் பைபிள் வாசிக்கலாம் அப்படின்னு சொல்லி கரெக்டாக 12:30க்கு தான் ராத்திரி பைபிளை என்ன செய்வேன், கீழே வைப்பேன். அப்படியே வாசிக்கிட்டே இருப்பேங்க. அது விளங்குதே விளங்குது, அது பிறகு. ஆனால் என்ன வாசிக்கிட்டே இருப்பேன், ஏன்னா வைக்க மனமே வராதுங்க. அப்படி வாசிக்கிட்டே இருப்பேன். இப்போ 14வது தடவையில் புதிய ஏற்பாடை முடிக்க போகிறேன். ஏன்னா புதிய ஏற்பாடை முடிச்சு தான் பழைய ஏற்பாட்டுக்கு என்ன செய்வேன், வருவேன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எந்த அளவுக்கு வேதத்தை நேசிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு என்னுடைய வாழ்க்கையில் மிகுந்த சமாதானம் உண்டு. அல்லேலூயா. இன்றைக்கு வேதத்தின்படி நடக்கிறீர்களா? ரெண்டாவது கேள்வி தான். வேதத்தின்படி நடக்கிறோமான்னு சொல்லி ஆராய்ந்து பார்த்தா தான் தெரியும். ஆராய்ந்து பார்க்கலன்னாச்சுன்னா வீட்டில் போய் ஆராய்ஞ்சு பாருங்க, நான் வேதத்தின்படி நடக்கிறேன்னா, வேதத்தை எப்படி வாசிக்கிறேன், எப்படி நேசிக்கிறேன், எப்படி அவரோடு உறவாடுறேன். இவங்க சொல்லுவாங்க, எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் பார்த்துருங்க. எப்படின்னாச்சுன்னா, நான் பிரசங்கமே பண்ணிட்டு இருப்பாங்க, இதுக்கு மேலே டக்குன்னு நிப்பாட்டி நான் ஒரு காட்சியை காண்றேன்னு சொல்லுவாங்க. எதுக்கு? அந்த அளவுக்கு அவர் நேசிக்கிற காரணத்தினால அந்த அளவுக்கு கர்த்தர் நம்முடைய வாழ்க்கை தரிசனத்தை கொடுக்குறார். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில் தரிசனத்தை கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? பாருங்க, நேற்று இந்த காத்திருப்பு ஜெபத்துக்கு மெஞ்ஞானத்துக்கு வர்றதுக்கு வந்துட்டு இருக்கேன். வரும்போது தான் ஒரு ஃபோன் வருது. ஒரு ஐயர்வாள் ஃபோன் பண்ணுறாரு. அண்ணா ஃப்ரீயாக இருக்கீங்களா? ஃப்ரீயாக நடந்தான் போயிட்டு ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கேன். எதுக்கு போகிறீங்க, எங்கே போகிறீங்க? மெஞ்ஞானத்துக்கு போகிற ஒரு மீட்டிங்கு போகிறேன். அப்படியாண்ணே, அப்போ இன்னைக்கு ராத்திரி வர மாட்டீங்களா? என்ன சொல்லுங்களேன்னு. எங்களுக்கு இன்னைக்கு ஜெபத்துக்கு வரணும். வாரேனே, உடனே வாரேன்யா, ஒன்றும் பிரச்சனையே நமக்கு அதனால அதுதானே காத்திருக்கோம், உடனே வாரையா அப்படின்னு சொன்னேன். ஒன்றும் இல்லை ஆண்டவரே, நீங்கள் என்ன நடத்துங்கன்னு சொல்லிட்டு போயாச்சு. ஆண்டவர் எடுத்து வல்லமையாக எடுத்து உபயோகப்படுத்த. அல்லேலூயா. அந்த அயர்வாள் சொன்ன காரியம் என்னன்னாச்சுன்னா, இது வரைக்கும் இப்படி பிரசங்கத்தை நான் கேட்டதே கிடையாது அப்படிங்கிறாரு. அவங்களும் அயர்வாள் தான். அல்லேலூயா. அப்போ ஏன் சொல்ற பெருமைங்கிறது இல்லை, ஆனால் கர்த்தர் நம்மோடு இருக்கும் பொழுது, கர்த்தர் நம்மை ஒரு காரியத்தை நினைவுபடுத்தும் பொழுது கர்த்தர் கண்டிப்பாக நடத்துவார். அல்லேலூயா. அடுத்து பாருங்க, எபிரேயர் நிருபத்தில் 2ஆம் அதிகாரம் நீங்கள் 4ஆம் வாக்கியத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து கவலையற்றிருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வோம்? தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வோம்? இந்த பண்டிகை காலத்தை மட்டும் நீங்கள் ஆராய்ந்து பார்க்க கூடாது. இவ்வளவு பெரிதான ரட்சிப்பு, ஏன்னா பரலோக வாழ்க்கைக்கு எப்படி போக முடியும்னா ரட்சிக்கப்பட்டாதான் போக முடியும். வெளிப்படுத்தல் 21:24 வாசித்து பார்க்கும் பொழுது ரட்சிக்கப்படும் அதனுடைய வெளிச்சத்தில் என்ன செய்வார்கள்? நடப்பார்கள். ரட்சிப்பு கர்த்தருடைய சங்கீதக்காரன் 3ஆம் சங்கீதம் 8ஆம் வாசிக்கிறோம். அப்ப பாருங்க, ஒவ்வொரு காரியத்தையும் நம்ம வாசித்து பார்க்கும் பொழுது நீங்கள் நான் எப்படி ரட்சிக்கப்படும் சொல்லி ஆராய்ந்து பார்க்க வேண்டிய நம்ம தானே கடமை. அல்லேலூயா. ரட்சிக்கப்பட்ட அனுபவத்துக்குள்ள இருக்கிறோமா? ரட்சிக்கப்பட்ட இன்னைக்கு மாத்திரம் அந்த ரட்சிப்போட முடிந்ததில்லை. வேதம் கற்றுக் கொடுக்கிற மத்தேயு 10:22 வாசித்து பார்க்கும் பொழுது, முடிவு பரியந்தம் நிலைப்பவனே ரட்சிக்கப்படும். முடிவு பரியந்தம் கடைசி வரைக்கும், என்னைக்கு அந்த மணி அடிக்கிற, அந்த மணி அடிக்கிற வரைக்கும் எப்படி இருக்கணுமா? எப்படி இருக்கணும்? அதே ரட்சிப்பில் நிலைத்திருக்கணும். அல்லேலூயா. அதனால தாங்க வேதம் இவ்வாறாக கற்றுக் கொடுக்குது. ரட்சிக்கப்பட்டவர்களும் அதனுடைய வெளிச்சத்தில் என்ன செய்ய முடியும்? நடக்க முடியும். இங்கே எபிரேயருக்கு ஆக்கின்னு சொல்றார், இவ்வளவு பெரிதான ரட்சிப்பு, பரலோகத்துக்கு கொண்டு போகக்கூடிய அந்த ரட்சிப்பை குறித்து நீங்கள் நான் கவலையற்றிருப்போமானால் தண்டனைக்கு எப்படிங்க தப்பித்துக் கொள்ள முடியும்? தண்டனைக்கு என்ன செய்ய முடியும்? தப்பித்துக் கொள்ளவே முடியவே முடியாது. வேதம் சொல்லுகிறது, எரேமியா 31:18 வாசித்து பார்க்கும் பொழுது, பணியாத மாடு அடிக்கப்படும் சொல்லி அடிபடும். பணியாத மாடுக்கு என்ன கிடைக்கும்? ஏன் பணியாத மாடுக்கு என்ன கிடைக்கும்? அடிதான் கிடைக்கும். அப்ப பாருங்க, இந்த ரட்சிப்பை குறித்து அலட்சியமா நீங்கள் நான் இருந்தோம்னாச்சும் ஒரு நாள் தண்டனை என்ன செய்ய முடியும்? தப்பித்துக் கொள்ளவே முடியாது. ஆண்டவர் நான் ரட்சிக்கப்படணும், கடைசி வரைக்கும் அந்த ரட்சிப்பில் நிலைத்திருக்கணும்னு சொல்லி சொல்லும் பொழுது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் பெரிய காரியங்கள் செய்ய முடியும். அல்லேலூயா.
மூணே காத்து நிப்பாட்டிடும். கர்த்தர் பெரிய காரியம் செய்யட்டும். ஸ்தோத்திரம் கர்த்தாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து நான் கவலையிட்டு ஆண்டவரே, இந்த பண்டிகை காலம் மட்டும் பண்டிகை மட்டும் கொண்டாடி இருக்க கூடாதுப்பா. வேதம் சொல்லு, உன்னை பண்டிகைகளை நான் பகைத்து வெறுக்கிறேன்னு சொல்லி வேதம் கற்றுக் கொடுக்கிறது ஆண்டவரே. யூதாவே, நீ வருஷா வருஷம் பண்டிகை ஆசரித்து வந்தாலும் உனக்கு நான் இடுக்கண் உண்டாக்குவேன்னு சொல்லி வேதம் கற்றுக் கொடுக்கிறது. இவ்வாறெல்லாம் வேதம் கற்றுக் ஆண்டவரே, நான் பண்டிகை கொண்டாடுவதற்கு முன்னால் என்னை ஆராய்ந்து பார்க்கட்டப்பா. ஸ்தோத்திரம் கர்த்தாவே, நான் வேதத்தின்படி நடக்கிறேன்னு சொல்லி ஆராய்ந்து பார்க்கட்டும் ஆண்டவரே. அப்பா, நான் உம்முடைய வசனத்தின்படி நடக்கிறேன்னு சொல்லி ஆராய்ந்து பார்க்கட்டும் ஆண்டவரே. என்னை நானே ஆராய்ந்து பார்த்துக் கொள்ளத்தக்கதாக உதவி செய்ய முடியாது கெஞ்சின ஆண்டவரே. இம்மட்டுமாய் காத்தவர் இனிமேலும் காத்துக்கொள்ளுங்க. என்னை கழுவுற நீங்க, என்னை பரிசுத்தப்படுத்துகிற நீங்க, எல்லா நிலையிலும் என்னை எங்களை பரிசுத்தப்படுத்தி உம்முடைய ராஜ்யத்துக்கு எங்களை சேர்த்துக் கொள்ளும்படியாக உம்முடைய வருகை வருவது மட்டுமாக ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் நடக்கிற உத்தமத்தை விட்டு விலகாதவாறு காத்துக்கொள்ள உம்மால மாத்திரம்தான் முடியும். தீர்மானத்தில் தோற்று போகாதவாறு காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே. இந்த இடத்துல வந்திருக்க ஒவ்வொரு பிள்ளைகளும் மனதார ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. என்னென்ன நோக்கத்தோடு கடந்து வந்தாரோ அந்த நோக்கங்கள் நிறைவேற்றப்படட்டும் ஆண்டவர். கிருபைக்குள்ளே அர்ப்பணிக்கிறேன். அருமையான அம்மாவுக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே, அவளை இன்னும் வல்லமையா எடுத்து உபயோகப்படுத்துங்க. அருமையான சாருக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே, குடும்பத்துக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அப்பா, வேதம் சொல்லி நானும் கர்த்தர் கொடுத்த பிள்ளைகளும் சீயோன் பர்வதத்தில் வாசமாக இருக்கிற இஸ்ரவேலின் தேவனால் அடையாளங்களாக அற்புதங்களாக இருக்கணும்னு சொன்னபடி ஆண்டவரே, இந்த குடும்பம் அடையாளங்களாக அற்புதங்களாக செயல்படத்தக்கதாக உதவி செய்யுங்க. மேடையில் உட்கார்ந்திருக்க ஒவ்வொருவருக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அருமையான ஆண்டவரே ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அருமையான தம்பிக்கு பாஸ்டருக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அருமையான ஐயாவுக்கு தங்கபாண்டி ஐயாவுக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அருமையான பால்ராஜுக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அருமையான சாருக்காக எல்லாருக்காக வேண்டி ஸ்தோத்திரம். வந்திருக்க பிள்ளைகள் எல்லாரும் ஆசீர்வதிக்கும் கிருபை தாங்கிக் கொள்ளட்டும் ஆண்டவரே. வருகை தாமதிக்காமல் அப்பா ஆண்டவரே, நாங்கள் இந்த இடத்துல ஒன்று கூட உதவி செய்யுங்க. உங்களுடைய வருகை இந்த நாளில் இருக்குமானால் நாங்கள் எல்லாரும் பரலோகராஜ்யம் வந்து சேரத்தக்கதாக உதவி செய்யுங்க. எல்லா துதியும் கனமும் மகிமையும் வெளிச்சத்திலும் மீட்பர் ரட்சகருமாகிய இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே.
அல்லேலூயா. நல்ல ஒரு வார்த்தையை குறைந்த நேரமாக இருந்தாலும் உப்பில் சாரமேற்றப்பட்ட ஒரு வார்த்தையை கொடுத்து அண்ணனுக்கு நன்றி சொல்லுகிறோம்.